அம்மா உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாட்டின் ஜார்ஜெட். சாட்டின் ஜார்ஜெட்டில் ஜாயின் சாரிம்மா. ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 250 தான்மா. இங்கே பாருங்கள் பாருங்கள், கீழே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுமா. இந்த மாதிரி ஜரி லைன்ஸ், கோடு லைன்ஸ் வரும். இது சாட்டின் பார்டர், ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். சூப்பரான மெட்டீரியல். நிறையா சகோதரர்கள் வாங்கியிருக்கீங்க, வாங்காத சகோதரர்கள் வாங்கிக்கோங்க. இதில் நம்ம எப்பயும் போல் நீங்கள் ஒரு சாரி வேணுன்னா கூட எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு சாரிக்கு 250 ரூபா, 50 ரூபா கொரியர் சார்ஜ். உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணுன்னா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணி கொடுத்துறோம். 30 ரூபா ஸ்டிச்சிங்க்கு. ரெண்டு சைடு ஓரம் அடித்து நடுவில் தச்சு கிளியராக கொடுத்துருவோம். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் ரெண்டு சாரி எடுக்கணும்னு இல்லை, ஒன்று கூட எடுத்துங்க. ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா 80 ருபீஸ் வரும் கொரியர் சார்ஜ், அவ்வளோதான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. இது பாருங்கள், இது ஒன்றே ஒன்று வந்து ஜரி பிராசோ, சாட்டின் ஜார்ஜெட் கிடையாது. இது ஒன்று மட்டும் ஜரி பிராசோ. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. வெறும் 250 ரூபா தான். இது பாருங்கள், எல்லாமே சூப்பர் மெட்டீரியல். அப்புறம் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. கலெக்ஷன் வேறு லெவல் கலெக்ஷன், ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ஃபேட்டாக இருக்கிற அக்காலாம் கட்டினீங்கன்னா மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகப்பட்டது கரெக்டாக ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும், மடிப்பு உள்ளே போயிடும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபாயில் பிரிண்டடு. நீங்கள் சாரியாக கட்டினாலும் கட்டிக்கலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாக யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம லாஸ்ட்டாக போட்டது ஜார்ஜெட் போட்டோம், சீமோர் ஜார்ஜெட்டு. நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அது திருப்பி இன்னொரு பார்சல் ஆர்டர் போட்டிருக்கேன், வந்துச்சுன்னா இன்னொரு வீடியோ போடுவேன், பாருங்கள். இதெல்லாம் கான்ட்ராஸ்ட் கலர், ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக. ஒரு பார்சல் தான் வந்துச்சு, அப்படியே இருக்கிறது ஃபுல்லாகவே காட்டிடுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கலர்ஸ் எல்லாமே வேறு லெவல் கலர்ஸ்மா. பாருங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. துணி அவ்வளோ அருமையாக இருக்குமா. வெறும் 250 ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை. 400 500லாம் கிடையாது, ஜஸ்ட் 250 தான். டெய்லி யூஸ், ரெகுலர் யூஸ்க்கு ரொம்ப அருமையான கலெக்ஷன். ரெகுலர் யூஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது.
இது பாருங்க, பீகாக் போட்டிருக்கு, உருவம் போட்டிருக்கு. உருவம் வேணாம் சகோதரர்கள் விட்டுருங்க. இந்த பச்சை வந்து மெஹந்தி கிரீன், மருதாணி பச்சை கிடைக்காது. இங்க பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. இங்கே பாருங்க, கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. அதனால முன்னாடியே கேட்குற சகோதரர்கள் முன்னாடியே கொடுத்துருவேன். அடுத்தடுத்து கேட்கக்கூடிய சகோதரர் சப்போஸ் இந்த கலர் இல்லைன்னா வேறு கலர் பாருங்கள். ஏன்னா ஒரு பீஸுன்றனால எல்லாருமே டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்று ஆர்டர் போட்டுருவாங்க, சோல்டு சோல்டுன்னு ஆயிரும். அதனால் கொஞ்சம் கோச்சிக்காமல் அக்கா இந்த கலர் இல்லைன்னா வேறு கலர் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மேக்ஸிமம் எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இல்லை. மேக்ஸிமம் சாரீஸில் ப்ளவுஸோடு தான் வந்திருக்கு. அதனால் ப்ளவுஸ் இருக்கா முந்தானை இருக்கான்னு யோசனை பண்ணாதீங்க. சாரீ வந்து அபோவ் 6 மீட்டர்ஸ், 6 மீட்டருக்கு மேலே வரும். நல்லா ஃப்ரீயாக இருக்கும். எவ்வளோ ஃபேட்டாக இருக்கிற அக்கா கட்டினாலும் சரி, மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின்ட் சாரி அப்படின்னு கண்டே பிடிக்க முடியும். இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள் கலர்ஸ் பாருங்கள், எல்லாம் வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இது வந்து சாட்டின் ஜார்ஜெட்டுமா. இந்த பாருங்க, எல்லாமே சாட்டின் ஜார்ஜெட்டு தான். பாருங்க, எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல, அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன். அதிரடியான கலெக்ஷன். இது சாட்டின் ஜார்ஜெட், சாட்டினில் சாட்டின் பட்டா ஜார்ஜெட்டு, அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும் சாட்டின் பட்டா. பாருங்க, டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. நீங்கள் கடைக்கு நேரில் வந்தீங்கன்னா ஒன்று எடுக்கிறவங்க 5 எடுப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும் நம்ம கலெக்ஷன் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ரொம்ப அருமையான மெட்டீரியல். மெட்டீரியல் வந்து ரொம்ப அருமையான மெட்டீரியல் பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப super super designs. Just 250 தான், வெறும் 250 ரூபா தான். நல்லா யூனிக்கான collection, daily use, office use, regular யூஸ்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க ப்ளவுஸ் இது பாருங்க, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்க. இது பிளாக்கு ஒரே பீஸ் தான் இருக்குது, எல்லாத்துலேயுமே ஒரு பீஸ் தான். பர்டிகுலராக பிளாக் ஒரு பீஸ் இருக்குன்னு ஏன் சொல்கிறேன்னா, அதான் நிறையா பேர் கேட்பீங்க. ஒரு 100 பேராவது பிளாக் கேட்டுருவீங்க, அதனால சொல்கிறேன். பாருங்க கலர்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது பாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குமா. டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குது பாருங்க. பாருங்க, வெறும் 250 ரூபா தான்மா, ரொம்ப அதிகம்லாம் கிடையாது, வெறும் 250 ரூபா தான். கொரியர் சார்ஜ் ஒரு 50 ரூபா, 300 ரூபா. உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணுன்னா சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணி அனுப்புகிறேன். 30 ருபீஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு 30 ரூபா தான். 330 ரூபா டோட்டலாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக தச்சு உங்களுக்கு நீங்கள் வந்து கையில் வந்துச்சுன்னா அழகாக நீங்கள் கட்டிட்டு இப்போ இந்த சாரீ உங்கள் கைக்கு வருதுன்னா இந்த கலர் ப்ளவுஸ் ஆல்ரெடி இருக்கும் 2x2 உங்கள்கிட்ட அழகாக வேர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும் கலெக்ஷன், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன் பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு பாருங்க. எல்லாமே சாட்டின் ஜார்ஜெட்டு தான்.
பாருங்கள், எல்லாமே சாட்டின் ஜார்ஜெட். சாட்டின் ஜார்ஜெட்டில் வந்து ஜாயின் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா. ஃபுல் சாரி கிடையாது, ஜாயின் சாரி. ஜாயின் சாரினா 2 பீஸாக இருக்குமா. ஒரு பீஸ் 2 மீட்ரு, ஒரு பீஸ் 4 மீட்ரு. ஸோ 2 4 6 மீட்ரு. ஒரு சில சாரியில் பார்த்தீங்கன்னா 3 மீட்ரு, 3.5 மீட்ரு அப்படி கூட வரும். இந்த பாருங்கள், 6 மீட்டருக்கு மேலே ஒரு எபோவ் 6 மீட்டர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. அழகாக நீங்கள் தச்சு கட்டினீங்கன்னா மடிப்பு கொசவத்தில் ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயிண்ட்டுன்னு கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா ஃபேட்டாக இருக்கிற அக்காலாம் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் சாரி ஏன் கட்டுறீங்கன்னா, நீங்கள் ஃபுல் சாரி கடையில் எடுத்தீங்கன்னாக்க அது வந்து 6 மீட்டர் தான் வரும் உங்களுக்கு ப்ளவுஸோட சேர்த்து. ப்ளவுஸ் முந்தான சைடு வந்துச்சுனாக்க அதை கட் பண்ணி நீங்கள் உள் சைடாக வச்சு தைக்கணும். அந்த வேலையெல்லாம் இதில் பார்க்க வேண்டியது இல்லை. அழகாக ஒரே ஜாயிண்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபிலிப்ஸ் உள்ளே அழகாக போயிடும். நீங்கள் பாட்டுக்கு கட்டி போயிட்டே இருக்கலாம். கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ்மா, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. நீங்கள் வாங்கி விற்கன்னு நினைக்கிற சகோதரிகள் கூட தாராளமாக 350க்கு விற்கலாமா. இது 350 ரூபாய்க்கு அழகாக நீங்கள் விற்கலாம். ஒரு 20 சாரி 30 சாரி எடுத்தீங்கன்னாக்க உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ரொம்ப கம்மியாகும். டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்டுறலாம். 20 30 எடுத்தீங்கன்னாக்கா MSS இருக்குது, KPN இருக்குது. மற்ற உங்களுக்கு எந்த ஊரோ அந்த ஊருக்குள்ள நான் டிரான்ஸ்போர்ட் இருந்தால் அதில் போட்டு விட்டோம்னாக்க உங்களுக்கு மொத்தத்துக்கே ஒரு 150 ரூபா 200 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து சேர்ந்துடும். இங்கே பாருங்கள், எல்லா டிசைனுமே நல்லா இருக்குது. பாருங்கள், ஒரு பார்சல் வந்தது அப்படியே காட்டுறேம்மா, இருக்கிறத ஃபுல்லாகவே காட்டிடுறேன். நீங்கள் பார்த்துட்டு பொறுமையாக அழகாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சப்போஸ் இல்லை பக்கத்தில் எங்கேயாவது இருக்கிற நம்ம சகோதரிகளாக இருந்தால் நேரில் கடைக்கு வந்துடுங்க. நேரில் கடையில் வந்து பார்த்து அழகாக எடுத்துக்கலாம். இது இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிராசோ சாரீஸ் எல்லாம் வந்திருக்கு. பிராசோ சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபா வருது. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வெல்வெட் பிராசோ. இன்றைக்கி நம்ம பார்க்குறது சாட்டின் ஜார்ஜெட்டு. வெல்வெட் பிராசோ கம்மியாக தான் இருக்குது, அதனால் வீடியோ போட முடியாது. நிறையா வந்துச்சுன்னா போடுறேன் கண்டிப்பாக. பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பர் சூப்பராக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், வைலட் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ப்ளவுஸ் இருக்கான்னு யோசனையே பண்ண வேணாம். மேக்ஸிமம் சாரீஸில் ப்ளவுஸ் இருக்குது. இந்த பாருங்கள், ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள். ஏதோ ஒன்று ரெண்டில் தான் ப்ளவுஸ் இல்லை, மேக்ஸிமம் எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது கலெக்ஷன் பாருங்கள், வேறு லெவல் கலெக்ஷன். ஜார்ஜெட் சாட்டின் இது. நம்ம முன்னாடி போட்டது ஜார்ஜெட் போட்டோம். இது வந்து ஜார்ஜெட்லேயே சாட்டின் ஜார்ஜெட். துணி வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான துணி, மஷ்மல்ல மாதிரி இருக்குது துணி. இது வந்து ஒன்றே ஒன்று கலம்கரி டிசைன், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. ஒயிட்டு, இதுவும் கலம்கரி டிசைன்ஸ் தான். இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. பாருங்க, கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், யூனிக்கான கலர்ஸ்மா எல்லாமே, எல்லாம் டிஃப்ரெண்ட் கலர்ஸ். நீங்கள் எங்கே நீங்கள் வந்து இல்லை பாய்கிட்ட ஜாயின்ஸ் எல்லாம் எடுக்க வேணாம், நம்ம போய் பெரிய ஷோரூமில் ஃபுல் சாரி எடுத்துக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் போனால் கூட சரி, உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸு இந்த மாதிரி கலர்ஸு கிடைக்கவே கிடைக்காது. சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். ஏன் எதனாலன்னு கேட்டிங்கன்னா, ஜாயிண்ட்டில் வந்து அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் கலர்ஸ் டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் பக்காவாக சேலஞ்ச் பண்ணி சொல்கிறது. பாருங்கள், இந்த ஜாயிண்ட்டுனாலே வந்து டிசைன்ஸு கலர்ஸுக்காண்டி எடுக்கிறது தான். உங்களுக்கு ரேட்டு கம்மியெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம். இந்த மாதிரி டிசைன்ஸ் இந்த மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு கிடைக்காது, அதுக்காண்டி எடுக்கிறது தான். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது பாருங்கம்மா. நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தது சாட்டின் ஜார்ஜெட். சாட்டின் ஜார்ஜெட்டில் வந்து ஜாயின் சாரி பார்த்துருக்கோம். இதோட ரேட்டு 250 ரூபா தான். நம்ம எப்பயுமே ரெண்டு சாரி போடுவோம். இன்றைக்கி ஒரு சாரி, இனிமேட்டுக்கு ஒரு சாரியே போட்டாச்சு. உங்களுக்கு ஒரு சாரி வேணாலும் எடுத்துங்க. ஒரு சாரி 250 ரூபா ப்ளஸ் 50 ரூபா கொரியர் சார்ஜ் 300 போட்டு விடுங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ண சொன்னீங்கன்னா கூட ஸ்டிச் பண்ணி தர்றேன். அதுக்கு ஒரு 30 ரூபா சேர்த்து போடுங்க. நடுவில் ஸ்டிச் பண்ணி ரெண்டு சைடு ஓரம் ஸ்டிச் பண்ணி நீங்கள் கையில் வந்துச்சுன்னா பெர்ஃபெக்டாக கட்டுற மாதிரி வந்து சேர்ந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.